Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 2ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். John chapter 12 verse 3. அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தின் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த மரியாள் யார் என்று பார்க்கும்போது லாசருவினுடைய சகோதரி, மார்த்தாளுடைய சகோதரி என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா முதல் வசனம் சொல்லுது, பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாயிருந்தான். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தின் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க போகிறவனுமாகிய சீமோனுடைய குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து, இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனது என்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்து கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான். அப்பொழுது இயேசு, இவளை விட்டுவிடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன் என்றார். அல்லேலூயா. இவ்வளவு அருமையான ஒரு சம்பவம் இல்லை? லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மார்த்தாள் மரியா லாசருனுடைய வீட்டிற்கு அவர் வருகிறார். அப்போ மார்த்தாள் வந்து அவங்க எப்பவுமே செய்கிற மாதிரி அநேக காரியங்களை செய்து ஆண்டவரை உபசரிக்கிறார்கள். லாசரு இயேசுவோடு கூட பந்தி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் மரியாள் என்ன செய்தாங்களாம்? அவள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் ஒன்று என்கிறதான ஒரு தைலத்தை ராத்தல் கொண்டு வந்து, ராத்தல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கிலீஷில் நீங்கள் வாசித்தீங்கன்னா 1 pound 12 ounces. அப்போ எவ்வளோ இருந்திருக்கும்ல அந்த நளதம், இந்த நாடு அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த ஆயின்ட்மெண்ட், அந்த பெர்ஃப்யூம், அது வந்து ரொம்ப விலை உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. ஒரு வருஷம் ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் அவன் சம்பாதிக்கிற பணத்திற்கு ஈடாக உள்ளது என்று சொல்லப்படுகிறது. அது இமாலயா தேசங்களிலே அந்த நளதம் என்கிறதான அந்த பர்டிகுலர் நாட் அப்படின்னு சொல்லுகிற அந்த பெர்ஃப்யூம் அது வளர்ந்து அதை அவங்க இஸ்ரேலுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதை அவங்க வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போது அது ரொம்ப அவங்களுக்கு வேல்யூபிள். அதே தான் இந்த இடத்துல நம்ம ஆவியானவரும் எழுதுகிறார், விலை உயர்ந்த ஒன்று என்று சொல்லப்படுகிறது. மரியாள் என்ன செய்தாள்? விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதத்தை கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களிலே அவள் பூசுகிறாள். விலையேற பெற்றதை இயேசுனுடைய பாதத்திலே கொண்டு வந்து அவள் பூசி தன்னுடைய தலைமுடியினால அந்த பாதத்தை தொடைத்தாளாம். பிரியமானவர்களே, அவ விலையேற பெற்றதை ஆண்டவருக்கு கொடுத்தது மட்டும் இல்ல, அவ என்ன செய்யறா? தலையினுடைய முடியை கொண்டு அதை தொடைக்கிறா. இன்னைக்கு ஒரு டிஷ்யூ வச்சு நம்ம தொடைப்போம் இல்ல, கீழே ஏதோ ஒன்று ஸ்பில் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்? ஒரு டிஷ்யூ பேப்பரை கொண்டு வந்து நம்ம தொடைக்கிறோம், இல்லை மாப் பண்றோம். யாராவது நம்ம தலைமுடியை வச்சு தொடைப்போமா? பண்ணவே மாட்டோம். நம்முடைய தலைமுடி எவ்வளோ ஹேர் என்னென்ன ஸ்டைல் பண்ண முடியுமோ நம்ம பண்ணுறோம். அது யாராவது தொட்டாங்கனாலே நம்மளுக்கு கோவம் வருது, அது யாராவது கலைச்சி விட்டுட்டாங்கனாலே நம்மளுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆனால் அன்னைக்கு மரியாள் என்ன செய்தாங்க தெரியுமா? தலைமுடியை கொண்டு இயேசுனுடைய பாதத்தை அவங்க வந்து தொடைக்கிறாங்க. இந்த நாட்கள் மாதிரி அன்னைக்கு வந்து பாதங்கள் அவ்வளோ நீட்டாக இருந்திருக்குமா, க்ளீனாக இருந்திருக்குமா? இருந்திருக்க சான்ஸே இல்லை. ஏன்னா அவங்க எல்லா இடமும் நடந்து போகணும், எல்லாம் மண் இடம், அவ்வளோ டர்ட்டியாக இருந்திருக்கும். அதில் அவங்க அந்த அந்த பெர்ஃப்யூமை ஊற்றுறாங்க, அந்த தலைமுடியை வச்சு அவங்க துடைக்கிறாங்க. இதுலேருந்து என்ன நம்ம புரிந்து கொள்ளுகிறோம்? மரியாள் இயேசுவை அவ்வளவாக நேசிக்கிறத நம்ம பார்க்குறோம். தன்னுடைய சகோதரனாகிய இந்த லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினதுக்கு அவங்க ஒரு நன்றியாக, அவருடைய இருதயம் ஃபுல்லா ஒரு நன்றி. அந்த நன்றியை எப்படி அவங்க தெரிவிக்கிறதுனே அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க என்ன செய்தாங்க, அவங்க கிட்ட இருந்ததுலயே த எக்ஸ்பென்சிவ், the most வேல்யூபிளா என்ன இருந்துச்சோ அதை எடுத்துட்டு வந்து ஆண்டவருடைய பாதத்துல விட்டுட்டு அவங்க சொல்றாங்க, ஆண்டவரே இதெல்லாம் உங்க ஃபீட்டுக்கு தான் ஆண்டவரே, இதெல்லாம் உங்க பாதத்துக்கு தான் ஆண்டவரே அப்படின்னு அவங்க அந்த இடத்துல ஆண்டவரை வர்ஷிப் பண்றதை நம்ம பார்க்குறோம். வர்ஷிப் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நிறைய நேரம் பாடல்களை பாடுகிறது, நம்ம கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிக்கிறது தான் ஆராதனை நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, நம்முடைய லைஃப் ஒரு வர்ஷிப். ஆண்டவருக்கு என்னுடைய வாழ்க்கையே ஒரு வர்ஷிப்பாக மாறணும். ஆமென். நம்மக்கிட்ட இருக்கிற மோஸ்ட் வேல்யூபிள் என்னது? இன்னைக்கு உங்களை பார்த்து இல்லை என்னைய பார்த்து உன்கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப ப்ரெஷியஸாக இருக்கிறது உனக்கு என்னது அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாரும் ஒவ்வொன்றும் சொல்லுவோம். அதை நம்ம ஜீசஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் நமக்கெல்லாம் ஒரு தயக்கம் வருது இல்லை? அன்னைக்கு காயின் ஆபேலை குறித்து பார்க்குறோம்.
காயினும் ஆபேலும் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தாங்க. ஆனா ஆபேல் என்ன செய்தாராம்? நலமானதை கொண்டு வந்தார். அல்லேலூயா. அவர் நலமானது, அவர்கிட்ட இருந்ததுலயே பெஸ்ட்டை கொண்டு வந்தாரு. அந்த மாதிரிதான் இன்னைக்கு மரியாள் பண்ணாங்க இல்லையா? அன்னைக்கு ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு குமாரன், அதுவும் எவ்வளோ வயசு போனதுக்கு அப்புறமா ஒரு குமாரன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் ஏக சுதனை நீ எனக்கு பலியிடு. இம்மீடியட்டா பலியிடுறதுக்கு கூட்டிட்டு போறாரு. அவருடைய ப்ரெஷியஸ் சன், வேல்யூபிள். ஆபிரகாமுக்கு கோல்டு சில்வர் டைமண்ட்ஸ் இல்லை, குமாரன் ப்ரெஷியஸ் இல்லை. நமக்கு நம்ம பிள்ளைங்க எவ்வளோ ப்ரெஷியஸ். நீங்க ஆண்டவர் உங்களை பார்த்து அப்படி சொன்னா நம்ம என்ன செய்வோம் பிரியமானவர்களே? ஆனா ஆபிரகாம் அதை செய்தார். ஹல்லேலூயா. அது வர்ஷிப். நான் இன்னைக்கு ஆண்டவரை நேசிக்கிறேன்னு வாயில நிறைய சொல்றோம். ஆனா செய்கையில நான் என்ன செய்யறேன்? என்னுடைய ஆண்டவருக்காக நான் என்ன தியாகம் செய்திருக்கிறேன்? இன்னைக்கு அதிகாலை ஜெபத்துல வந்திருக்கிறீங்களா? நிச்சயமா நம்ம தூக்கத்தை நம்ம தியாகம் பண்ணியிருக்கிறோம். இதுல அநேகர் இந்த குளிரான இந்த அமெரிக்காவில் இது எவ்வளோ குளிரான நாட்கள், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா நல்லா இருக்கும். இது ஹாலிடேஸ் தானே, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நம்ம மெதுவா எழும்பலாம் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா நம்ம இன்னைக்கு காலையில சாக்ரிஃபிஷியலா உன்னை தியாகம் பண்ணி நம்ம வந்திருக்கிறோம். நம்ம தியாகம் பண்ணி ஆண்டவருக்கு நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்மளுடைய அன்பின் பரிமாணம். அல்லேலூயா. நம்ம எதையும் ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்கல. ஆனா நான் ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறேன், அதனால எனக்கு எதுவுமே ப்ரெஷியஸ் கிடையாது. என் வாழ்க்கையில ஒருவேளை இதெல்லாம் எனக்கு முந்தி ரொம்ப ப்ரெஷியஸா இருந்துச்சு. ஓ, எனக்கு ஜுவல்ஸ் போடுறது, எனக்கு இப்படி கலர் கலரா ட்ரெஸ் பண்றது, அப்படி பண்றது, இதெல்லாம் எனக்கு விடவே முடியாது, அதெல்லாம் என்னுடைய பயங்கரமான பற்று. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் நான் இயேசுக்காக விட்டுட்டேன். இன்னைக்கு ஜீசஸ்க்காக இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நான் விடுறேனா, அது சாக்ரிஃபிஷியல் லவ். நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம இந்த வருஷத்துல ஒரு சாக்ரிஃபிஷியல் லவ்வை காட்ட ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நம்ம எத்தனையோ நாட்கள் ஆண்டவரை நம்ம வந்து நேசிச்சிருக்கிறோம் தான். ஆனா இந்த வருஷத்துல ஒரு சின்ன ஒரு டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் உங்களை வந்து சாக்ரிஃபிஷியலா லவ் பண்ணணும்ப்பா. நான் உங்களுக்கு வந்து என்கிட்ட இருக்கிறதுல த பெஸ்ட்டை கொடுக்கணும். அது டைமா இருக்கலாம், என்னுடைய டேலண்ட்ஸா இருக்கலாம், என்கிட்ட இருக்கிற வாலிப நாட்களில் இருக்கிற அந்த அந்த நல்ல நாட்களை நான் கர்த்தருக்காய் கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய பேரு வாலிப நாட்களை உலகத்துக்கு கொடுத்துட்டு கஷ்டமான நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட வர்றாங்க. அப்படி இல்லாதபடி என்னுடைய உற்சாகமான நாட்கள், நான் சுகமாயிருக்கிற நாட்கள், என்னுடைய எல்லாமே எனக்கு பிளென்டியா இருக்குது, ஆனாலும் I will serve God. அந்த மாதிரி நம்ம ஆண்டவருக்காக வரும்போது அது எத்தனை ஆனந்தம், அது எத்தனை ஆண்டவருக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குதுல்ல. யூதாஸ் அன்னைக்கு சொல்றாரு, யூதாஸை குறித்து நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அவர் என்ன செய்யறாராம், ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இப்படி வேஸ்ட் பண்றாங்க இந்த பணத்தை? இன்னைக்கு நம்ம நிறைய பேர் நம்ம அப்படி இருக்கிறோம்ல, ஏன் இப்படி வேஸ்ட் பண்றாங்க, இவ்வளோ காசை கொண்டு போய் எதுக்கு இப்படி சும்மா கொட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, விட்டு விடு, அவளை விட்டு விடு, தரித்திரர் எப்போதும் உங்ககிட்ட இருக்கிறாங்க, ஆனா நான் எப்போதும் உங்ககிட்ட இருக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் அந்த கல்வாரி சிலுவைக்கு நேராய் கடந்து போகிற பிரயாணத்துல போறாரு. அப்போ ஆண்டவர் தனக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்க போகிறார் என்பதை அவள் அறிந்தவளாக, ஆண்டவர் எனக்காக பலியிட போகிறாங்க, என்கிட்ட ஆண்டவர் எதையுமே தனக்குன்னு வச்சுக்கலையே, எனக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்களே, நானும் அந்த மாதிரி என் ஆண்டவரை நேசிக்கணும்னு சொல்லி அந்த ஒரு அன்புல அன்னைக்கு மரியாள் செய்ததை கர்த்தர் அறிந்து கொண்டார். அவங்க இன்டென்ஷன்ஸ் ஆண்டவர் பார்த்தாங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம இன்டென்ஷன்ஸ் என்னவா இருக்குது? இன்னைக்கு நம்ம நிறைய ஏசப்பாக்கு செய்யறோம், ஆனா என் இன்டென்ஷன்ஸ் என்னது? அதுக்கு பின்னால எனக்கு இருக்கிற என்ன எதிர்பார்ப்போட நான் செய்கிறேன்? ஓ, நான் இன்னைக்கு ப்ரேயருக்கு வந்திருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியணும் நான் இந்த ப்ரேயர்ல இருக்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக நான் ஒரு காரியத்தை செய்கிறேனா? இல்லாவிட்டால் என் இயேசுவும் நானும் என்று சொல்லி என் இயேசுவுக்காக அவர் மேல எனக்கு இருக்கிற அன்பை நான் வெளிப்படுத்தணுன்றதுக்காக நான் சின்ன காரியத்தை செய்றேனா? நம்முடைய கவனம் எங்க இருக்குது? நம்முடைய அன்பு யார் மேல இருக்குது? நம்ம யாரையாவது ரொம்ப நேசிச்சா நமக்கு பெருசா நமக்கு வேல்யூபிளா எதுவுமே தெரியாதுல்ல. எந்த வேல்யூபிளா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துருவோம், கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை ரொம்ப நேசிக்கிறோம், அவங்க வந்து ஒரு காரியத்தை கேட்குறாங்க, நம்ம செகண்ட் தாட்டே நம்மளுக்கு வராது. ஓ, உனக்கு வேணுமா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றோம் இல்லை, ஏன்னா நம்ம அவங்கள நேசிக்கிறோம். இன்னைக்கு ஜீசஸ் அந்த மாதிரி நேசிக்க இந்த புது வருஷத்துல ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? ஏசப்பா, நான் உங்களை அதிகமா நேசிக்கணும், இந்த வருஷத்துல நான் ரொம்ப அதிகமா உங்களை நேசிக்கணும்ப்பா, உங்களை அதிகமா நேசிக்கிறது எனக்கு கிருபை கொடுங்க. அன்னைக்கு மரியாள் தங்கிட்ட இருந்ததுலயே விலை உயர்ந்ததை கொண்டு வந்து ஆண்டோடைய பாதத்துல கொடுத்து அவங்களுடைய முடியால ஒரு தாழ்மையை காட்டுது. அவங்களுடைய அவ்வளோ தாழ்த்தி அவங்க ஆண்டவர் மேல உள்ள அன்பை வெளிப்படுத்துறாங்க. அந்த வீடு முழுவதும் அன்னைக்கு நறுமணம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை அப்படியாக நம்ம நேசிக்கும் போது நம்முடைய எல்லாரும் எல்லா இடத்துலயும் ஆண்டவருடைய நறுமணம் வீசுமே. கர்த்தருடைய அன்பினுடைய அந்த ஆழத்தை நாம் புரிந்து கொள்ளும் போது நாமும் அப்படி அன்பாக இருக்க நாம் பழகி கொள்வோமே. ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யோவான் 12:3. அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அப்படியாய் நாமும் இயேசுவை நேசிக்க நம்மள யாராவது ஒருத்தர் ஜெபிக்கலாமா?